என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவில் இருள் வந்து மூடிட, தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கியும்மை கிட்டி சேர்வேன். வாக்குத்தத்தா நல்ல நாதா தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்த தேவனே. கிருபையாக நீர் எனக்கு தருவதெல்லாம் உமதன்பை, அருமையாய என்னை அழைக்கும் அன்பின் தூதனாக செய்யும் தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். நித்திரையில் நின்று துயர்கள் நாட்டுவேனே, எந்த துன்பத்தின் வழியாய் உம்மை கிட்டி சேர்வேன் தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஆனந்தமாய் சட்டை விரித்து பரவசமாய் ஆகாயத்தில் ஏறி போயினும் வானமண்டலம் கடந்து பறந்து மேலே சென்றிடினும் மகிழ்வொரு காலத்திலும் நான் மறுபியுமை கிட்டி சேர்வேன் தேவனே, உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமி. தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, ஆவலதாயனை பைபோமே, அமர்மே தமர் நீர் அருளுகின்றார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, ஆத்துமம் தன்னை குளிரப் பண்ணி அடியேன் கால்களை நீதி என்னும் நேர்த்திய பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, சாணிகள் பள்ளத்திறங்கிடினோ சற்றும் தீங்கு கண்டேனே. வாழை தடியும் கோலுமை தேற்றும் தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே, சிறுமை தாழ்ச்சியடைகிலனே.
நீ தாமே தூர காட்சியாசி.
அவர் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனம் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியான உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தை மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களை சூழ நின்று சிங்காசனத்துக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து தேவனை தொழுது கொண்டு, ஆமேன், எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் ஸ்தோத்திரமும் கனமும் வல்லமையும் பலனும் சதாகாலம் உண்டாவதாக, ஆமேன் என்றார்கள். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் ஆனபடியால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்தில் அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனம் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனம் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியான இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவத்தினுடைய ஊற்றண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான் என்பது திருமறை பகுதி வாசித்தாயிற்று.
உள்ள மதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். பரமண்டலங்களில் இருக்கிற உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்த நாம் மன்னிக்கிறது போல குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையிலே இளைப்பாறுவார்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
அவர் மேல் தமனே அருளுகின்றார். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆத்தும தன்னை குளிர பண்ணி அடியேன் கால்களை நீதியன்னோ நேர்த்திய பாதையில் அவர் நிமித்தம் நிதமும் சுகமாய் நடத்துகின்றார்.
ஜோம் நம்பர் எடுப்போம். ஜோம் நம்பர் எடுப்போம்.
தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. சாநிழல் பள்ளத்திறங்கிடினோ சற்றும் தீங்கு கண்டஞ்சேனே. வானபரன் என்னோடிருப்பார், வளைதடியும் கோலுமை தேற்றும். தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே. ஆயுள் முழுவதும் என் பாத்திரம், அருளும் நலமும் ஆய் நிரம்பும். நேயன் வீட்டினில் சிறப்போடே நெடுநாள் குடியாய் நிலைத்திருப்பே. தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ, சிறுமை தாழ்ச்சி அடைகிலனே.
ஜெபம் செய்வோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். சகல ஆறுதலை அளிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த மகிமையான வேளைக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். திரு.பால்நேத்திரன் ஐயாவுக்காக, அவங்களுடைய நல்ல வாழ்க்கைக்காக ஆண்டவர் நாங்கள் மிகவும் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பூவுலக வாழ்க்கையில 86 ஆண்டுகள் ஆண்டவரே, பிள்ளைகளின் பிள்ளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகிற சமாதானத்தையும் ஆண்டவர் நீர் காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்தை மிகவும் நேசிக்கிறவர்கள், காலையும் மாலையும் உமக்கு முன்பாக வந்து காத்திருக்கிறவர்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் எல்லாரும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்குன்னு சொன்னது போல அந்த சமாதானத்தை எல்லாம் பார்க்கக்கூடிய கிருபைகளை அருமையான ஐயா கொடுத்தீங்க. பர பிள்ளைகள் பூட்டனா எல்லாரையும் பார்க்க கொடுத்த கிருபைகளுக்காக நாங்கள் மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இப்பொழுது நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். என் முதல் நீதியின் கிரீடமாகி எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என் ராஜா அதை அந்நாளில் தந்தருளுவான்னு சொன்னது போல அந்த மகிமையின் கிரீடத்தை ஆண்டவரே நீர் வரும்போது உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய மகிமையின் பிரசன்னத்திலே சூட்டி நீர் மகிழ்கிற அந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை அமர்ந்த தண்ணீரில் என்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீரில் நடத்துகிறார் அந்த வாக்கின்படி இப்போதும் ஆண்டவரே நித்திய ராஜ்யத்துக்குள்ளே ஐயா பிரவேசிக்கும்படி இந்த இளைப்பாறுதலுக்குள்ளே அவங்க உட்பிரவேசிப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இழந்து தவிக்கிற அன்பு மகன்கள் ஆண்டவரே, மருமக்கமார் பேர பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், மகளுக்காக மருமக்கமாருக்காக பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரையும் கர்த்தர் ஆறுதல் படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க சொல்லிக் கொடுத்த நல்ல வார்த்தைகள், கர்த்தருக்கு நேராய் வழிநடத்தின விதங்கள், பிள்ளைகளுக்காக அவங்க ஒவ்வொரு நாள் எடுத்த முயற்சிகள் எல்லாத்தையும் நாங்கள் நினைத்து நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, நேர்மையா நடந்தவர்கள் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கையில இளைப்பாறுன்ற வாக்கின்படி இப்போது அந்த இளைப்பாறுதலுக்கு அவங்க பிரவேசித்திருக்கிறார்கள். ஆட்டுக்குட்டியானவர் தாமே இவர்களை மேய்த்து ஜீவ தண்ணீருள்ள நீரூற்றாண்டில் நடத்துவார்னு வாக்கின்படி ஆண்டவர் ஐயாவை நீங்க நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் உயிர்த்தெழுந்த நாளுக்கென்று இவருடைய சரீரத்தை நல்லடக்கம் செய்திருக்கிறோம். நடக்காத நீரை நடத்தி தாரும். ஒவ்வொருவருடைய முகங்களுடைய கண்ணீரையும் ஆண்டவரே நீரை துடைத்து ஆறுதல் படுத்தும், தைரியப்படுத்தும். இயேசுவின் நாம ஜெபிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே,
ஆமென்.
நான் மாம்சத்துடன் தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல என் கண்களை அவரை காணும்.
நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இருந்து நாம் ஒன்றும் கொண்டு போகக்கூடாது என்பது நிச்சயம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
வாசிக்க வேண்டிய வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 27ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியை போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷரிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவரிடத்தில் அவர் வாசமாய் இருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். இருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான் என்றார் என்பது.
ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமை உள்ள தேவனே, கர்த்தருக்குள் மரிக்கிற விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சரீரமாகிய சுமை நீங்கி விடுதலை அடைந்து இம்மை விட்டு போய் தேவனிடத்தில் ஆனந்த சந்தோஷம் அனுபவித்து வாழுகிறது. பாவம் நிறைந்த உலகத்தில் உள்ள துன்பங்களின்றி எங்கள் பெரிய சகோதரி இவரை ரட்சிக்க சித்தமானதற்காக தேவரீருக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் தெரிந்து கொண்டவர்களின் தொகையை சீக்கிரமாய் நிறைவாக்கவும், உம்முடைய ராஜ்யத்தை தீவிரமாய் வருவிக்கவும் கிருபை கூர்ந்து கட்டளையிட்டுள்ள வேண்டும் என்று உம்முடைய பரிசுத்த நாமத்தை பற்றி மெய் விசுவாசம் உள்ளவர்களாய் மரித்த அனைவரோடு கூட நாங்களும் என்றும் உள்ள நித்திய மகிமையிலே சரீரத்திலும் ஆத்துமத்திலும் குறைவின்றி சம்பூர்ணமடைந்தவர்களாய் ஆனந்தத்தை அனுபவிக்கும்படி எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு ஐக்கியம் சேஷமாய் தங்கள் அருமையானவர்கள் இருந்து தவிக்கிற குடும்பத்தின் அனைவரோடும் இன்னும் இன்னும் சதாகாலம் நீடித்து நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
இனி இவர்கள் பசியடையார், இனி இவர்கள் தாகமடையார், வெயிலாகிலோ அனலாகிலோ வேதனையை அளிப்பதில்லை. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
கொண்டிருக்கிறோம். எங்கள் பாவங்கள் நிமித்தம் நியாயப்படி கோபம் கொண்டிருக்கிற கர்த்தாவே, தேவனிடத்தில் அன்றி யாரிடத்தில் சகாயம் தேடுவோம்? பரிசுத்தமுள்ள தேவனே, சர்வ வல்லமை பொருந்திய கர்த்தாவே, இரக்கம் நிறைந்த இரட்சகரே, நித்திய மரணத்தின் கொடிய வேதனைகளுக்கு எங்களை ஒப்புக்கொடாதையும். கர்த்தாவே, எங்கள் இருதயத்தின் ரகசியங்களை அறிந்திருக்கிறீர். எங்கள் ஜெபங்களுக்கு இரக்கமுள்ள உமது செவி அடைத்துக் கொள்ளாதையும். பரிசுத்தமுள்ள கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கி பொறுத்தருளும். சர்வ வல்லமுள்ள தேவனே, பரிசுத்தமும் இரக்கமுள்ள இரட்சகரே, நீதியுள்ள நித்திய நியாயாதிபதியே, எங்கள் அந்நிய காலத்தில் நிகழும் எந்த வேதனைகளாலும் நாங்கள் உம்மை விட்டு பிரியாதபடி செய்தருளும்.
மரித்து போன நம்முடைய பிரிய சகோதரராகிய திரு.பால்நேத்திரனுடைய ஆத்மாவை சர்வ வல்லமையுள்ள தேவன் மிகுந்த இரக்கத்தினாலே தம்மிடத்தில் சேர்த்துக் கொள்ள சித்தமானபடியினால் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயல்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நித்திய ஜீவனை அடைய உயிர்த்தெழுதல் உண்டாகும் என்று நாம் உறுதியாய் நம்பி நம்முடைய சரீரத்தை மண்ணுக்கு மண்ணாயும் சாம்பலுக்கு சாம்பலாயும் புழுதிக்கு புழுதியாகவும் பூமிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை ஒழிந்து இளைப்பாறும் ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். ஜெபம் செய்வோம். கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும்.
கிறிஸ்துவே எங்களுக்கு இரங்கும்.
பரமண்டலங்களில் இருக்கிற
எங்கள் பிதாவே, நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக,
ராஜ்யம் வருவதாக, சித்தம் பூமியிலே செய்வது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
போல அன்றில் அப்பத்தை எங்களுக்கு விரோதமாய் குற்றம் போல சோதனைக்கு பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக்கொள்ளும். ராஜ்யம் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையதே. ஆமென்.
இரக்கமுள்ள தேவனே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருக்கையில் அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் ஒரு காலும் மரிக்க மாட்டான். அவருக்குள் நித்திரையடைந்தவர்களை குறித்து நம்பிக்கையற்றவர்களைப் போல துக்கப்படாதபடி நம்முடைய பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு எங்களுக்கு கற்பித்திருக்கிறாரே. பிதாவே, எங்கள் சகோதரனாகிய இவன் கிறிஸ்துவினிடத்தில் சேர்ந்து இளைப்பாறுகிறான் என்று நாங்கள் நம்புகிறது போல இம்மையை விட்டு போகும்போது நாங்கள் அவரிடத்தில் சேர்ந்து இளைப்பாறவும் மரித்தோர் உயிர்த்தெழும் போது கடைசி நாளிலே உம்முடைய சமூகத்தில் பிரியமுள்ளவர்களாய் காணப்படவும் உம்முடைய பிரிய குமாரன் உம்மிடத்தில் அன்பாயும் பயபக்தியுமாய் இருக்கிற யாவரையும் நோக்கி வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று அருள் செய்யும் ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்கவும் நீதியாகிய ஜீவனை அடைய பாவமாகிய மரணத்திலிருந்து எங்களை உயிர்ப்பித்து அருள வேண்டும் என்று பணிவாய் வேண்டிக் கொள்கிறோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்கள் மத்தியஸ்தரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இதை கட்டளை அருளும்.
ஆமென். சர்வ வல்லமை உள்ள தேவனே, சகல இரக்கங்களின் பிதாவே, எல்லா ஆறுதல்களை அருளுகிறவரே, துக்கப்படுகிறவர்களுக்கு உமது கிருபை அருளி செய்து அவர்கள் தங்கள் கவலையெல்லாம் பேரில் வைத்து உமது அன்பை அறிந்து ஆறுதலடைய கடாட்சி தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் ஐக்கியமும் நமக்கு அருமையான இருந்து தவிக்கிற அன்பு குடும்பத்தின் பிள்ளைகளோடும் பிள்ளைகளின் பிள்ளைகளோடும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் சதாகாலம் நிலைத்திருப்பதாக.
திரு.பால்நேத்திரன் அவர்களின் துக்க நிவர்த்தி ஜெப கூட்டம் வருகிற சனிக்கிழமை 12:30 மணிக்கு அவருடைய இல்லத்தில் வைத்து நடைபெறும். திரு.பால்நேத்திரன் அவர்களின் துக்க நிவர்த்தி ஜெப கூட்டம் வருகிற சனிக்கிழமை மதியம் 12:30 மணிக்கு அவருடைய இல்லத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து உம் துதி பாடுகிறேன். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்ன தெய்வமே, உம் பாதம் பணிந்து உம்மையே புகழ்ந்து துதி பாடுகிறேன்.